நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லு. இந்த ஐபிஎல் சீசனில் பெரிய கம்பேக் கொடுத்து திரும்ப வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து மும்பை மாசா வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச்சை அவங்களோட ஹோம் கிரவுண்ட்லேயே ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மும்பைக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நடந்த மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஹோம் கிரவுண்டில் இன்னைக்கு பிரித்து மேய்ஞ்சு மும்பைக்கு எதிராக பெரிய டார்கெட்டை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. எஸ்ஆர்ஹெச் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூற்றி நாற்பத்தி மூணு ரன்னு தான் எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் மும்பை அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு. அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு மேட்ச்சில் ரெக்கல்டனும் வில் ஜாக்ஸும் வேகமாக அவுட் ஆனால் கூட ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதில் இன்னைக்கு ரோஹித் சர்மா அதிரடியாக விளாண்டு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவோட ஆட்டத்தை பார்த்து இவங்க ரெண்டு பேரே சேர்ந்து இன்னைக்கு மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க ரோஹித் சர்மா ஒரு கட்டத்தில் அபிஷேக் சர்மாவுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் ரோஹித் சர்மா போனால் என்னப்பா நான் நின்று மேட்சை முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் நின்று இந்த மேட்சை மும்பை வந்து பதினாறாவது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை மும்பை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் மும்பையோட வெறித்தனமான பவுலிங் தாங்க. ஏன்னா இன்னைக்கு பிளான் பண்ணி வந்து ஹெட்டை அபிஷேக் சர்மாவே அடிக்கவே விடக்கூடாதுப்பா, இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வேகமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் போல்ட்டும் தீபக் சாகரும் மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்தனால தான் எஸ்ஆர்ஹெச்சை இவ்வளோ கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. அவங்க கம்மியான டார்கெட் கொடுத்தனால இதை ஈஸியாக சேஸ் பண்ணி மும்பை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த ஐபிஎல் சீசனில் மும்பை வேற லெவல் கம்பேக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த மேட்சை வின் பண்ணனால ஐபிஎல் பாயிண்ட்ஸ் டேபிளில் மும்பை வந்து சொயின்னு மேலே ஏறி மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. உண்மையிலே இந்த சீசனை மும்பை எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்றது வந்து தெரியும். ஃபஸ்ட்டு மேட்சே சிஎஸ்கே கிட்ட வந்து தோத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய தோல்விகளை சந்திச்சாலும் நாங்கள் ஒரு பெரிய கம்பேக்கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இப்போ நாலாவது வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி மும்பை வந்து வின் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருப்பாங்க. இந்த சீசனில் மும்பை வேற லெவல் கம்பேக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.